உங்களுடன் Ungal toli Ammu. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ஒரு ஸ்வீட்டு தேங்காய் பால் பால் கொழுக்கட்டை. அதுக்கு தேவையான பொருள் நான் ஏற்கனவே என்னென்னாக்க ஒரு அரை டம்ளர் ரைஸ் எடுத்து நல்லா ஒரு ஆறு மணி நேரம் ஊற வச்சு மிக்சியில் அரைச்சி அதை வந்து உருண்டையெல்லாம் பிடிச்சி வச்சுட்டேன். அந்த பால் கொழுக்கட்டை சைஸுக்கெல்லாம் பிடிச்சி ரெடியாக வச்சுருக்கேன். அப்புறம் வந்துட்டு என்னென்னா பால் பால் வந்து ஒரு கப் எடுத்திருக்கேன். பசும்பால் ஒரு கப் எடுத்திருக்கேன். தேங்காய் பால் ஒரு கப் எடுத்திருக்கேன். அப்புறம் ஏலக்காய் இடித்து வச்சுருக்கிறேன். அப்புறம் வந்து இப்போ நான் எடுத்த அளவுக்கு மூணு வெல்லத்தை இடிச்சிட்டு பாவு காய்ச்சி அந்த இதில் உள்ள அசடெல்லாம் வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். வாங்க நம்ம எப்படி பால் கொட்டை கொழுக்கட்டை செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். பாலை வந்து ஃபஸ்ட்டு காய வச்சுக்குவோம். ஒரு கப்பு பால் சொல்லியிருந்தேன், அதை நல்லா வந்துட்டு லேசாக சூடாக காய காய வச்சுக்கோ. நல்லா வந்துட்டு பால் கொதி வந்த உடனே நம்ம கொழுக்கட்டை வந்து ஏற்கனவே நான் உங்கள்கிட்ட சொன்னேன், ரைஸ் வந்து ஆறு மணி நேரம் ஊற வச்சுட்டு அதை வந்து மிக்சியில் அடித்து அது எப்படின்னா அதுக்கு எப்படி நம்ம சேர்ப்போமோ அந்த அளவுக்கு நான் உருட்டி இதாக வச்சுருக்கேன். பாருங்கள், பால் காஞ்சிட்டு இப்போ இது கூட வந்து நம்ம வந்து கொழுக்கட்டையை சேர்த்துக்குவோம். நான் ஏற்கனவே உங்கள்கிட்ட சொன்னேன்ல, அதே போல் வந்துட்டு நான் அந்த மாதிரி சைஸ் அளவுக்கு பிடிச்சி வச்சுருக்கேன். பால் அப்படி தான் வந்து கம்மியாக வச்சுக்கோங்க, தீயை வந்து கம்மியாக வச்சுக்கோங்க. நீங்கள் உங்களுக்கு தேவையான பாலை சேர்த்துக்கோங்க. நான் கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். இதை வந்து சில பேர் வந்து வேக வச்சு போடுவாங்க, நான் டைரெக்டாகவே போடுறேன், உடையாது. நீங்கள் தீயை மட்டும் கம்மியாக வச்சுக்கோங்க. இப்போது லேசாக வந்துட்டு அதை உடையாமல் நல்லா வந்து உடையாமல் நம்ம லேசாக கிண்டி விட்டால் போதும். ரொம்ப வந்து தீயை அதிகமாக வச்சிடாதீங்க, உடஞ்சிடாது, உடையாது. இருந்தாலும் கொஞ்சம் இதாக இருக்கட்டும். பால்லே கொஞ்சம் நேரம் வேகட்டும். பால் கொழுக்கட்டைனாலே பிள்ளைங்க எல்லாமே விரும்பி சாப்பிடுவாங்க. இது வந்து நல்ல ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸாக நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். எல்லாருமே விரும்பி எடுத்துக்குவாங்க. இது நம்ம செய்கிறது தான். நல்லா வந்துட்டு கொஞ்சம் மெனக்கெட்டு செய்கிற மாதிரி இருக்கும். பாருங்கள், பால் நல்லா வந்து பசும்பாலே வந்து வே வேகட்டும். நல்லா வந்துட்டு நீங்கள் வந்து அரைக்கும் போதே என்னென்னாக்கா இந்த அரிசி அரைக்கிறீங்கள, ஒரு ஆறு மணி நேரம் ரைஸ் ஊற வச்சுருக்கீங்க பாருங்கள். அப்போ அது வந்து நல்லா தண்ணியை வடிகட்டிட்டு அரைக்கிற போது அது கூட கொஞ்சமாக சால்ட்டு போட்டுக்கோங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் நம்ம இறக்கும் போது கொஞ்சமாக சால்ட்டு போட்டுக்குவோம். அது வந்து டேஸ்ட்டுக்கு தான் நம்ம வந்து கடைசியில் சேர்க்குறோம். இது வந்து அந்த அந்த பால் கொழுக்கட்டையில் வந்து நம்ம அரைக்கிற போதே கொஞ்சமாக உப்பு போட்டு அரைச்சிட்டோம்னாக்கா அந்த உப்பு வந்து அதில் சார்ந்துருக்கும். இப்போ வந்துட்டு பாருங்கள், இதாகிட்டு நம்ம இது கூட வந்துட்டு என்னன்னாக்கா அந்த சர்க்கரை பாகு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இப்போ அதை சேர்த்துக்குவோம்.
சர்க்கரை பாகு வந்துட்டு நான் ஒரு மூணு வெல்லம் இடித்து அதை வந்து நல்லா வந்துட்டு பாகை காய்ச்சிட்டேன். காய்ச்சிட்டு அதை நல்லா வடிகட்டி வச்சுட்டேன். பாருங்கள், இது செய்கிற போது ரொம்ப கவனமாக இருக்கணும். தீ வந்து கம்மியாகவே வச்சுக்கோங்க, ரொம்ப வந்து அதிகமாக வச்சிடக்கூடாது, அடி பிடிச்சிரும். அதுக்காக தான் கொஞ்சம் நமக்கு வேலை எடுக்கிற மாதிரி தான் இருக்கும். அதனால் ரிஸ்க் எடுத்து செஞ்சோம்னா குழந்தைங்களுக்கு நல்லா ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் அண்டு நல்லது. அது வேறு, அதாவது நம்ம வீட்டிலே செய்கிற சத்தானது கூட. சில பேர் பச்சரிசி மாவுலையும் செய்வாங்க, புழுங்கல் அரிசி மாவுலையும் செய்வாங்க. நான் வந்து எப்படின்னா மாவு வந்து கடையில் விற்கிறதையும் வாங்கி செய்யலாம். நான் வந்து அரைச்சி நான் ஊற வச்சுக்கிட்டேன். அரிசி அரைச்சி நல்லா வந்து ஆறு மணி நேரம் ஊற வச்சுட்டேன். ஊற வச்சு அந்த அரிசியை வந்து நல்லா தண்ணி வந்து நல்லா இருத்துறணும். இருத்துட்டு மைய அரைச்சிடணும். அரைச்சிட்டு அது கூட நான் இன்னொரு ஸ்பெஷல் என்ன பண்ணியிருக்கேன்னா, தேங்காய் வந்து தேங்காய் பூவும் சேர்த்து அரைச்சிருக்கேன். அந்த அரிசியோடய வந்து தேங்காய் பூவும் இது வந்து வித்தியாசமாக அப்போ பிள்ளைங்களாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்காக தான் நீங்கள் தேங்காய் பூ வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க அரைக்கிற போதே. அதாவது நைஸாக வந்து அந்த இது கூட சேர்த்து அரைச்சிட்டோம்னாக்க அந்த பிள்ளைங்க எடுத்து சாப்பிட்ற போது அது கொஞ்சம் டேஸ்ட் இன்னும் அதிகமாக இருக்கும். நம்ம வந்து தேங்காய் பால் வந்து லாஸ்ட்டாக ஊற்றுறோம் தான், இருந்தாலும் அந்த தேங்காவையும் போட்டு சேர்த்து அரைச்சிட்டோம்னாக்க இன்னும் நல்லாயிருக்கும். ரொம்ப அந்த உருண்டை வந்து அப்படியே ஒரு மாதிரி எடுத்து சாப்பிட்ற போது நல்லா ஒரு டேஸ்ட்டாக ஒரு வந்து சாஃப்டாகவும் இருக்கும். அதுக்காக தான் பாகில் கொஞ்சம் நேரம் நல்லா வேகட்டும். எப்பயுமே வந்துட்டு இது தேங்காய் பால் வந்துட்டு ஊற்றி ரொம்ப நேரம் வைக்கக்கூடாது. இறக்குற போது தான் வந்து தேங்காய் பால் சேர்த்துக்கணும். அதில் ரொம்ப கவனமாக இருக்கணும். எந்த இதுலேயுமே சரி தேங்காய் பால் வந்து ரொம்ப நேரம் கொதிக்க விட்டுறக்கூடாது. நான் வந்து மாவை வந்து வ வதக்கிடுவேன். அப்படியே இப்போ மிக்சியில் அடிக்கிறாங்களா, அடிச்சுட்டு நான் என்ன பண்ணுவேனாக்கா, சில பேர் சுடு தண்ணி ஊற்றி இது பண்ணுவாங்க, பிசைவாங்க. நான் அப்படி செய்ய மாட்டேன். அதை வந்து நல்லா தாய்ச்சியில் வச்சுட்டு என்ன பண்ணுவேனாக்கா, மாவை வந்து நல்லா வதக்கிட்டு வதக்கிட்டோம்னாக்கா அதில் அந்த பச்சை வாசம் இருக்கும் பார்த்தீங்களா, அது போயிடும். அடி பிடிக்காமல் லேசாக தான் தீ வச்சுக்கணும் வதக்கிற போது. அதை வதக்கிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம உருண்டை பிடிச்சிட்டோம்னாக்கா இப்போ ரொம்ப நேரம் வேகணுங்கிறது இல்லை. ரெண்டாவது அந்த பச்சை வாசம் இல்லாமல் இருக்கும். அதுக்காக தான் சொல்கிறேன். அதுபோல் நீங்கள் செஞ்சு பாருங்கள். நான் சொல்கிறபடியே நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். உண்மையிலே எல்லோரும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இது கூட வந்துட்டு நம்ம வந்துட்டு ஏலக்காய் வச்சுருக்கோம் பாருங்கள், அதை இது கூட சேர்த்துக்குவோம். ஒரு பத்து நிமிடம் வேலை தான் பாருங்கள். இது கூட ஏலக்காய் சேர்த்தாச்சு. நல்லா கிண்டி விட்டுருவோம். கிண்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் தேங்காய் பாலை ஊற்றி இறக்க வேண்டியதுதான்.
தேங்காய் பால் தேங்காய் பால் சேர்த்துக்கிறேன். இப்போ தேங்காய் பால் சேர்த்துக்கிறேன் பாருங்கள். தேங்காய் பால் வச்சோன்னா ரொம்ப தீயை வந்து கம்மியாக வச்சுக்கணும். நான் சொல்லியிருக்கேன், தேங்காய் பால் சேர்த்து ரொம்ப நேரம் வந்து அந்த இது வந்து ரொம்ப நேரம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன். பார்த்தீங்களா, சூப்பராக வந்துட்டு. நீங்கள் உங்களுக்கு வேணும்னா முந்திரி திராட்சை கூட போட்டுக்கலாம். நான் அதெல்லாம் எதுவுமே போடலை. சூப்பரான சுவையான டேஸ்டான தேங்காய் பால் கொழுக்கட்டை. ஏன்னா பாருங்கள், பாலும் சேர்த்துருக்கோம், தேங்காய் பாலும் சேர்த்துருக்கோம். நான் அரைக்கிறது கூட தேங்காவும் போட்டு அரைச்சிருக்கேன். இதே போல் செஞ்சு பாருங்கள். இது நம்ம சேனல் வந்து உங்கள் தோ உங்கள் தோழி அம்மு, இது மறந்துடாதீங்க. நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுவரை வந்து நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களையும் எனக்கு சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் மீண்டும் உங்களை பார்க்குறேன்.